Anitha விஜயகுமாரோட டாட்டரான தியாவோட வெட்டிங் கிராண்டாக நடக்க இருக்க நிலையில முந்தின நாள் நைட்டு அவங்களோட ரிசப்ஷன் நடந்துச்சு. இதில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நடந்துக்கிட்டாங்க. ஸோ கலந்துக்கிட்ட எல்லாருமே கௌரவிக்கிற வகையில் சூப்பராக நடத்தியிருக்காங்க அனிதா விஜயகுமார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சிங்கிள் ஹேண்டடாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அவங்க வந்து மேனேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட டாட்டர் கல்யாணம் அவங்க விருப்பப்படி பார்த்து பார்த்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொரு இதையும் செஞ்சுருக்காங்க. அதே போல் மெஹந்தி ஆர்டிஸ்ட், அதே மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்கள கூட வந்து அவங்களோட இதை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களையும் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ எக்கச்சக்கமான வந்த எல்லா கெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான வசதிகளையும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த ஒரு விஷயத்துக்காக நிறைய பேர் வந்து அனிதா விஜயகுமாரை வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களோட டாட்டரான தியாவோட கிராண்டான ஒரு சூப்பரான என்ட்ரியோட இந்த ரிசப்ஷன் வந்து சூப்பராக முடிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்களோட கல்யாணம் மோஸ்ட் ஆன்டிசிபேட்டட் மேரேஜாக ஆயிடுச்சு. ஸோ நிறைய celebrities தான் இந்த மாதிரி வந்து கிராண்டாக நடத்துவாங்க. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து விஜயகுமார் டாட்டராக இருந்து சூப்பராக நடத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் நிறைய பேருக்கு யாருக்கெல்லாம் வந்து இந்த கல்யாணம் அண்ட் இவங்க இப்படி நடத்துறது வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அல்லது இதெல்லாம் வீண் செலவா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.